ஜோஷு என்பவர் குருவான நான்சனிடம் எது உண்மையான பாதை என்று கேட்டார். அன்றாட வாழ்வே உண்மையான பாதை என்று சொன்னார் குருவான நான்சன். மீண்டும் ஜோஷு அந்த பாதையை ஆழ பயில முடியுமா என்று கேட்டார். அதற்கு குருவான நான்சன், அதை பயில நீ முயன்றால் அதனிடமிருந்து நீ வெகு தூரத்துக்கு விலகிப் போய்விடுவாய் என்று சொன்னார். மீண்டும் ஜோஷு, நான் அதை பயிலவில்லை என்றால் அதுதான் பாதை என்று எப்படி நான் தெரிந்து கொள்ள முடியும் என்று கேட்டார். அதற்கு குருவான நான்சன், கண்டுணரும் உலகத்துக்கும் கண்டுணர முடியாத உலகத்துக்கும் சொந்தமானதல்ல இந்த பாதை. இங்கே அறிதல் என்பது மாயத்தோற்றம். அறியும் திறன் என்பது இல்லாததும் அர்த்தமற்றது ஆகும். சந்தேகத்துக்கு அப்பால் நீ உண்மையான பாதையை அடைய விரும்பினால் வானத்திடமிருக்கும் சுதந்திரத்தில் உன்னை இருத்திக்கொள் என்று சொன்னார். இந்த கதைக்கு ஏற்ற கவிதை ஒன்றும் ஜென்னில் உண்டு. வசந்த காலத்தில் நூற்றுக்கணக்கான பூக்கள் மலர்கின்றன. இலையுதிர் காலத்தில் அறுவடைக்கான நிலா வருகிறது. கோடை காலத்தில் புத்துணர்ச்சி தரும் தென்றல் வருகிறது. குளிர்காலத்தில் உனக்கு துணையாக பனி வருகிறது. தேவையில்லாத விஷயங்கள் உன் மனத்தை அழுத்தாமல் இருந்தால் எந்த பருவமும் உனக்கு நல்ல பருவமே. ஞானம் கிடைச்சதா?